வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு எழுபத்தி ஏழாயிரம் ஆல்மோஸ்ட் தொட்டு புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. ஒரே நாளில் இந்த வரலாற்று உச்சத்துக்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தொம்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் பத்து பைசாவும், ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் விலை வந்து ஒரு கிராம் நூற்றி முப்பத்தொன்னாம், பத்து கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி பத்தாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையானது முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டும் ஒரு கிராமுக்கு நூற்றி அறுபத்தி நாலு ரூபா உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த ஆறே நாட்களில் மூன்றாயிரத்தி ஐநூற்றி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான இடத்துல புதிய வரலாற்று உச்சமாக இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம், கால் பவுன் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம், சவரன் எண்பத்தி நாலாயிரத்தி தொட்டுச்சுன்னே சொல்லலாம் எண்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட ஒரே நாளில் புதிய வரலாற்று உச்சத்தில் ஒரு கிராம் புதிய வரலாற்று உச்சமாக ஒன்பதாயிரத்து அறுநூத்தி இருபதாம், கால் பவுனோட விலை பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பதாம், சவரன் விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி தொற்றுச்சுன்னு சொல்லலாம் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுது. கடந்த ஆறே நாட்களில் மூன்றாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு மூன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பது டாலர் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் தொட்டது அதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்க பரவாயில்ல. தங்கத்தோட விலை வரவிருக்கும் வாரத்தில் இப்போ எப்படி அதோடைய உயர்ந்துச்சோ ஒரு அளவை தாண்டி திடீர்னு வந்து வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. எழுபத்தி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி மூன்றாயிரம் எழுபத்தி நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு.